இந்த அம்மா வந்து கண்ணநல்லூர்லேருந்து சமயாபுரம் வந்து கண்ணாபுரற்றாலை கதையதனை நான் உரைக்க நீ என்னாவில் வந்து நீ எம்புவாய் மென்மேகம் பெருமாள் பெருநகரம் எனது பேர் தந்தமிழ் செப்பு ஆதிவரும் ஜோதி இவள் ஆயிரங்கனுடையாள் வருங்கோடிபடையுடையாள் வஞ்சி கொடியது போல் இடையாள் இவள் எங்கமெல்லாம் தங்கமாயம் அழகு சடையுடையாள் எங்கேனும் ஸ்ரீ ரங்கர் மிக வாசம் உன்னை காண்பதும் பிரகாசம் கண்ணில் கண்டவன் பன் தோஷம் என் நகரில் உள்ள அதிசயத்தை கண்டவன் கண் கூசும். ஆதிபரும் ஜோதி இவள் ஆயிரங்கனுடையாள் வருங்கோடி படையுடையாள் வஞ்சி கொடியது போல் இடையாள் இவள் அங்கமெல்லாம் தங்கமாய அழகு சடையுடையாள். கண்ணாபுரத்துலேருந்து சமயாபுரம் வரா. சமயாபுரம் எல்லையிலிருந்து திருச்சினார்பள்ளி வந்து திருச்சினார்பள்ளியிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மீனாட்சி அம்மன் கோயில் எத்தனை தூணு? ஆயிரங்கால் மண்டபமா அற்பித பேர் கூடம் வெகு அழகு சித்திர கூடம் விலை அமைந்திருந்த நற்பாடம் சித்து வித்து காரிமுத்து மாரிமகமாகி என்னை ஆண்டவளும் தாயே மீனாட்சி இடம் போய் நான் தட்சணம் போய் வாரேன் என்று ஏம்பினால் செல்லாயி. அடுத்து பாண்டி கோயில் இருக்கு. அழகான மதுரை நகர் ஆண்டிருந்தார் பாண்டி மீனால் அம்பிகையும் வேண்டி பல அஸ்திரங்கள் தோண்டி இவர் அனைவரும் பயணமிட்டார் பசுமலையை தாண்டி. தங்க புகழோங்கும் திருப்பார் குண்டம் பாரும் தங்க கம்மாயோரம் வள்ளி குறவர் மகள் இது சண்புகமாய் போகுது ரோட்டு வெகு தூரம். அடுத்து திருமங்கலம் வாரா. திருமங்கலம்மா மூரும் இது விளக்கில் இருந்த போரும் தடத்தில் செல்வார் யாரும் வளம் பெருகும் தர்ம மிக வழங்கும் உண்ட தூரம். அடுத்து கல்லுப்பட்டி வாரா. கல்லுப்பட்டி வாசம் சர்க்கார் வைத்த போலீஸ் ஸ்டேஷன் முத்து மாரியம் பிரகாசம் தேவங்குறிச்சி மலை கடந்திடும் பெருங்காசம். அடுத்து திருமங்கலம் வந்தாச்சு. கல்லுப்பட்டி சொல்ல இல்ல. கல்லுப்பட்டி வாசம் சர்க்கார் வைத்த போலீஸ் ஸ்டேஷன் முத்து மாரியம் பிரகாசம் தேவங்குறிச்சி மலை கடந்திடும் பெருங்காசம். முல்லையிட்டான் நல்லா மரம் கொட்டாம்பட்டி திரமா மம்மி முளைங்கிடும் நகச்சுரமா மோகனம் உடனே அடுத்து சுப்லாபுரமா. சுப்லாபுரம் பக்கத்துல கவரி விழுந்த கோபாலமலையா இருக்கார். கவரி விழுந்த மலையழகா கண்டு களி கூர்ந்து அம்மன் ருக்மணியை பார்த்து மாறி மக்களுடன் சேர்ந்து கருதி மிக நடத்தினான் நீராவி என்னும் ஊற்று கோடான கோடி முற்று மாறிதனை தேடி அருள் கொண்டு தமிழ் பாடி அம்மன் குறைகள் நூற்று நாடி கும்மலுடனே வருவாள் பால் குடம் கொண்டாடி. அடுத்து கிருஷ்ணன் கோயில் வரா. கிருஷ்ணன் கோயில் வந்து அடுத்து இந்த நம்ம பக்கத்துல கோலமலைக்கு வந்துட்டா. கோலமலை வந்து நத்தம்பட்டி வாரா. நத்தம்பட்டி ஊரு இது உலகம் எங்கும் பேரு, மூர வேண்டாம் சத்திரமும் துலங்கும் பாரு. அடுத்து கிருஷ்ணன் கோயில் காலேஜ் இருக்கு, அந்த ஒளி ஒளி வாரா அம்மா. கிருஷ்ணன் கோயிலை விட்டு அடுத்து சிறுகுளத்தூர் வாரா. ஆராய்ச்சி வட்டி விட்டு ஆத்து கடையும் விட்டு பெரிய கடைக்குள்ள நுழையுதா அம்மா. பெரிய கடை கட்டினதோர் சாடை முல்லை வாடை எத்தனை கோரசனை மல்லிகை பட்டினம்படி சோக்கு. எல்லாமே இப்ப எங்க பார்த்தாலும் மாலை வாங்கலாம். அந்த காலத்துல மாலை அந்த பெரிய கடைக்குள்ளதே மாலை வாங்கலாம். அங்க வாங்கி ஆண்டாளை சேவிக்க போகுது அம்மா. நாலு ரத வீதிகளும் பாரு கோதை நாச்சியாரம்மன் ஏறி வரும் தேரு, சிம்மம் போல் திடமும் கும்மலுடன் பால் குடமும். அம்மாளை சேவிச்சுட்டு சோலையங்கோல் துளி வர இந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு ரயில்வே கேட்டோம். சோலையங்காரத்தோறும் தூஜி பறக்குதுவார் திருக்கண் ஆடிக்கொண்டு வருகின்ற செய்தியை பாருங்களேன். அப்ப இங்க பூராமே ஆயர் உள்ள மக்கள் ஆடு குட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற காலத்துல டெய்லி கறந்து வச்ச பால் டெய்லி காணாம போகுது. டெய்லி காணாம போகுது. காணாம போகும்போது பச்சை கலையத்துல பால் காணுமேன்னு சொல்லி இவர் வேதனைப்பட்டு கஷ்டமான காலத்துல சோளக்கஞ்சி கம்மங்கஞ்சிக்கு கரைச்சி குடிக்கிறதுக்கு பாலும் வேணும், குட்டிகளுக்கு கொடுக்கறதுக்கு பாலும் குட்டிகளுக்கும் காணாத குட்டிகளுக்கு பாலும் பிச்சு இன்னொரு குட்டிகளுக்கு கொடுக்கணும். அதனால பச்சை பாலை காணுமேன்னு மன வேதனைப்பட்டு தோல்ல கம்பளி எடுத்து போட்டு தோல்ல கம்பளி எடுத்து போட்டு தோல்ல கம்பளி எடுத்து போட்டு இந்த யாரை பிடிக்கணும்னு போறாரு. போகும்போது மட்டடங்கா பொட்டலியில வைத்த குட்டி குடலும் பால் காணாமல் போனதேனும் இதை பரிசோதனை பார்ப்போம். யாரென்று அதட்டினார் மாய் ஐய கோணும். தாய் சொல்லுகின்றான் அழிய தொலை நானும் என் அண்ணன் இனிப்பை தங்கை என்று அனுப்பினான் மாயோனும். பார்க்க போகும்போது சின்ன பாப்பார் குழந்தை போல ஐயமார் குழந்தை போல அம்மா எடுத்து சாப்பிடுறா. எப்படி மட்டடங்கா பொட்டலியில வைத்த குட்டி குடலும் பால் காணாமல் போனதேனும் இதை பரிசோதனையை பார்ப்போம். யாரென்று அதட்டினார் மாயைய கோணும். தாய் சொல்லுகின்றான் அதிக தொலை நானும் என் அண்ணன் இனிப்பை தங்கை என்று அனுப்பி நான் மாயோனும் பாப்பார் குழந்தை போல பார்த்திருக்கேன் நான். அப்ப இங்கிருந்து நாட்டாம பெரியவங்களை கூட்டு பூஜாரெல்லாம் கூட்டிட்டு போய் பார்க்க போகும்போது அந்த அம்மாவை மேலதாளத்தோட அழைச்சிட்டு வந்து இந்த பொட்டல்ல அப்ப பூரா பொட்டலா இருந்திருக்கு. இந்த இடம் உனக்கு எந்த இடமா வேணும்னு கேட்கும்போது எனக்கு பெரிய கட்டடம் வேண்டாம், எனக்கு கூரை கட்டடம் போதும். எப்படி அந்த ஆட்டுக்குடல அந்த காலத்துல சோளத்தட்டியை மேய்ஞ்சி அதுக்கு மேலே குடில வச்சு வசதி இல்லாத காலத்துல சாமி கும்பிட்டுருக்காங்க. அப்பம்போது இந்த பொட்டலில் கூடார நிலைக்கவே போடுங்க, நான் குட்டி குடல்ல குடியிருக்க சம்மதிக்க. திருமாலும் லட்சுமியும் பெருமாள் நகரமதில் சேர்ந்திருப்போம் என்றாலாம். அப்ப தாய் சொல்லும் போது அந்த வழக்கை கொடுத்து இன்னைக்கும் பால் குடிக்காரன் பட்டக்காரன் பால் குடி முந்தி ஒடுக்குமா பால் குடிக்காரன் பட்டக்காரன் சொல்லி இன்னைக்கு சாமி ஆடி முடிஞ்சவனே அந்த பாலை கொண்டு வந்து திரை போட்டு சாமிக்கு பால் கொடுப்பாங்க.
கொடுக்கக்கூடிய காலத்துல இங்க ஆடு ஓட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது மக்களை கூப்பிட்டு, அடே அச்சமெல்லாம் மக்கள் எல்லாம் பட்டாளம் ஓங்கல் என்று அதட்டும் பேருங்கடுவா. செருமனோட சண்டையில ஓங்கார மாரிமுத்த நான் கருங்கடலுக்குள்ள காத்திருப்பேன் சத்தியமா. எத்தனையோ ஒரு மிலிட்டரியில சண்டை நடக்கும்போது அம்மாள் கொடுத்த வாக்கியம், என்னுடைய பஞ்சாட்சரம் அக்கினித்திராய மாறி, என்னுடைய மஞ்சள் ஆறு சுவை செய்க்கும் சமையல் செய்யும் மஞ்சள் ஆச்சு, மஞ்சளுக்கு வில்லு இருக்கும் வித்தை யார் அறிவா, என் மஞ்ச காப்ப அக்னித்திராய மாறி, என்னுடைய சொன்ன சொல்லு நெல் சாய் போனாலும் என் சொல் சாய் போகாது. சொன்ன பிற்பாடு இந்த ஊர்ல ஒரு 4000 பேர் மிலிட்டரியில இருப்பாங்க, 4000 பேர் பென்ஷன் வாங்குவாங்க, எந்த விதமான குறையும் இல்லாம இந்த அம்மாளுடைய புகழ் அம்பிகையெல்லாம் புகழும் இங்கிலீஷ் வருஷம் 1900 பின் நம்பிக்கையாக வந்த 53ஆம் வருஷம் நான் கதையை பாடுகிறேன். செப்பியக்கோன் வாழ்நாடு ராமநாதபுரம் ஜில்லா, நான் சேதிபதி பூமியில் பிறந்தவனான். தும்பிக்கையோனே ஐங்கரி விநாயகனே எனக்கு துணை இருக்க வேணும். இப்ப ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகை நான் அறியேன், பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் நான் அறியேன். சந்தன மாரியனே இந்த உலகம் அதில் சகலோரும் கொண்டாட எந்தனுக்கு வாக்கருளோ உன் பேரை சொல்லி எழுதுகிறேன் உன் கதையை. நீ சமயாபுரம் இல்லையில தாய் அங்கிருந்து இன்னைக்கும் அவளை நாங்கள் அழைச்சி சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்குத்தேன் செவ்வாய்க்கிழமை அந்த அம்மா பால் சாப்பிட்டது. சித்திரை மாதம் பௌர்ணமி தோறும் சிறப்பாக பொங்கல் வைத்து ஆட்டுக்கடா சேவலோட அழகாக பலி கொடுத்து வீட்டுக்கல்லே கொலைமிட்டு என் கதையை படித்தோர்க்கும் விளக்கேற்றி பூஜை செய்தோர்க்கும் உருண்டு கவரு ஊத்தி மாவிளக்கு ஏற்றி உருவம் செய்து வைத்தோர்க்கும் பருவமது தாந்தறிந்து பூவாலை கொண்டையிட்டு பணிவடை செய்தோர்க்கும் 100 வயது உயரை நோய் வினிகள் அண்டாது. வேற.